அன்பே சிவம். கைவல்ய நவநீதம் மூலமும் உரையும் தத்துவ விளக்கம் பாடல் பதிமூணு. தன்னையும் தனக்காதார தலைவனையும் கண்டானே, பின்னைய தலைவன் தானாய் பிரம்மமாய் பிறப்பு தீர்வதுன்னை நீ அறிந்தாயாகில் உனக்கொரு கேடுமில்லை. என்னை நீ கேட்கையாலே ஈது உபதேசித்தேனே. தன்னையும் தனக்காதார தலைவனையும் கண்டாலே பின்னை அத்தலைவன் தானாய் பிரம்மமாய் பிறப்பு தீர்ப்பன். உன்னை நீ அறிவாயாகில் உனக்கொரு கேடும் இல்லை. என்னை நீ கேட்கையாலே ஈது உபதேசித்தேனே. உரை. தன்னையும் தன் பெயருக்கு ஆதாரமாயிருக்கும் தலைவனையும் கண்டான் என்றால் அதன் பிறகு அத்தலைவனையே தனக்குள் தானாய் விளங்குவதையும் அது தனக்குள் பிரம்மமாய் நிற்பதையும் அறிந்து கொள்வாய். அப்பிரம்மம் என்ற பொருளே இப்பிறவிப்பிணையை தீர்த்து பிறவா நிலை கொடுக்கும். அந்த பிரம்மம் உனக்குள் தான் இருக்கின்றது. அதற்கு முதலில் தன்னை அறிய வேண்டும். நான் யார் என்பதை பார்க்க வேண்டும். உன்னை நீ ஆராய்ந்து நீ பிரம்ம பொருளை அறிந்தாய் என்றால் உனக்கு ஒரு கெடுதலும் நேராது. அது கேட்காமல் கொடுக்கக்கூடிய பொருள் இல்லை. என்னை நீ கேட்டதாலே அந்த பிரம்மம் என்ற ரகசிய பொருளை உனக்கு உபதேசிக்கின்றேன். அதனால் உன்னை நீ அறிந்து கொள் என்றார் குருநாதர். அன்பே சிவம், அன்பே சிவம்.